சென்னை ஆலந்தூர் வடக்கு மண்டல போலீஸ் ஐ.ஜி. அலுவலகத்தில் திருப்பத்தூரை சேர்ந்த வாஜித் தலைமையில் ஒரு குழு மக்கள் மனு அளித்தனர். அவர்கள் கூறியதாவது: திருப்பத்தூர் பகுதிகளில் வக்ஃபு போர்டு சொத்துக்கள் ரூபாய் 200 கோடிக்கு மேல் மதிப்புடையவை. ஆனால் பள்ளிவாசல் நிர்வாகிகள் எனப்படும் முத்தவள்ளிகள் இந்த சொத்துக்களை திருட்டுத்தனமாக விற்பனை செய்து வருகிறார்கள். இதுகுறித்து பலமுறை திருப்பத்தூர் போலீசாரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் போலீஸ் ஐ.ஜியிடம் நேரடியாக மனு அளிக்க வந்துள்ளதாக தெரிவித்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட முத்தவல்லிகளுக்கு எதிராக FIR பதிவு செய்து வக்பு சொத்துக்களை மீட்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் வாஜித்து. நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோம். கம்ப்ளைண்ட் ஐஜி ஆஃபீஸில் கொடுக்கறதுக்கு வக்ஃபு வாரிய சொத்தை பற்றி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம். எங்கள் திருப்பத்தூரில் இருக்கிற நிறைய மசூதி சொத்தை வந்து முத்தவல்லிகள் வந்து திருடி இருக்கிறாங்க. 200 கோடிக்கு மேலே வந்து சொத்து வந்து விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. அது வந்து வக்ஃப் போர்டுக்கும் தலைமைச் செயலகத்துக்கும் எல்லாத்துக்கும் எஸ்பி ஆஃபீஸு எல்லாத்துக்கும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அனுப்பிச்சிருந்தோம். வக்ஃப் போர்டு வந்து கலெக்டருக்கும் கொடுத்துருந்தோம். வக்ஃப் போர்டு வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. 25ஆம் தேதி வந்து 6ஆம் தேதி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. 52 ஆக்ட் பிரகாரம் இவங்க திருடுகிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. இது இல்லாத வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இந்த திருடிக்கிறவங்க வந்து நான் என் மேலே பொய் புகார் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பரப்பி நிற்கிறாங்க. நான் வந்து பொய் தகவல் சொல்கிறேன். பொய் தகவல் சொல்கிறேன். இன்றைக்கி வக்ஃப் போர்டு வந்து இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி வந்து லீகலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டுக்கிறாங்க. இவங்க வந்து திருடிக்கிறாங்க, இந்த சொத்து வந்து திருடிக்கிறாங்க, 52 ஆக்ட் பிரகாரம் வந்து திருடிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஐஜி கிட்ட வந்து FIR போடுறதுக்கு பர்மிஷன் கேட்க வந்திருக்கிறோம்.
எவ்வளோ இடம், எவ்வளோ பேர் அதை சேல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க? எத்தனை பேர்?
200 கோடிக்கு மேலே விற்றுருக்குறாங்க.
மொத்தம் இடத்தோட அளவு எவ்வளோ?
மொத்தம் வந்து தனித்தனியாக வந்து 4 மசூதி தனித்தனியாக இருக்குது. ஏக்கரா கணக்கில் போகும், ஏக்கரா கணக்கில் போகும்.
சார், திருப்பத்தூர்ல நடக்கிற அந்த விஷயத்துக்கு இங்க வந்து கம்ப்ளைண்ட் ஏன் சார் கொடுக்குறீங்க? என்ன விஷயம்?
திருப்பத்தூரில் வந்து இன்றைக்கி வக்ஃப் போர்டில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து இங்கே எதுக்கு ஐஜி ஆஃபீஸில் வந்து எஃப்ஐஆருக்கு தான் வந்துக்கிறோம். எஃப்ஐஆருக்கு தான் வந்திருக்கிறோம். FIR போட சொல்லி பர்மிஷன் கேட்கறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஐஜி கிட்ட மனு கொடுத்துருக்கீங்க, அவர் என்ன சொல்லியிருக்காரு?
ஆமாம், அவர் வந்து ஸ்டெப் வந்து உடனே எடுக்கிறேன், நல்ல பதில் உங்களுக்கு சாயந்தரம் வந்து கூப்பிட்டு பேசுவாங்கன்னு இருக்கிறாங்க.
உங்க பேரு?
என் பேர் வாஜித், சமூக சேவையாளராக இருக்கிறேன்.